அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு கல்வெட்டினை நம்முடைய மானமிகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்கின்றார்கள். இந்த வரலாற்றை கல்வெட்டு நினைவு கூறுகிறது என்றாலும் இந்த சமூகத்தின் ஒவ்வொரு மாற்றமும் கல்வெட்டாய் இந்த மண்ணிலே நிறைந்திருக்கிறது. தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்குவதற்கு அடித்தளமாக இருந்த மனித உரிமை போராட்டங்களுள் மிக முக்கியமானது வைக்கம் போராட்டம். கடந்த நூற்றாண்டின் முதல் மனித உரிமை போராட்டம். அந்த போராட்டத்தின் வெற்றி நாயகராக தந்தை பெரியாரை அந்த வெற்றியின் முதலாம் ஆண்டு நிகழ்ச்சியில் அழைத்து பெருமைப்படுத்தினர் வைக்கம் மக்கள். நூற்றாண்டு விழாவை தமிழ்நாடு அரசின் முதலமைச்சரை அழைத்து கேரள மாநில முதலமைச்சர் அவர்கள் வைக்கத்தில் மிகச்சிறப்பாக நடத்தினார். கேரள மாநில இடதுசாரி அமைச்சின் முதலமைச்சரை அழைத்து தமிழ்நாடு திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் தமிழ்நாட்டில் மிகச்சிறப்பான நிகழ்வுகளை நடத்தினார். 3 முறை மிகச்சிறப்பாக நடைபெற்ற அந்த வைக்கம் வெற்றியின் நூற்றாண்டு விழாக்கள் ஒரு அருமையான வரலாற்று ஆவணமாக தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த புத்தகத்தினை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வெளியிடுகிறார்கள். தமிழ்நாட்டினுடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எ.வ. வேலு அவர்கள் அந்த புத்தகத்தினை பெற்றுக்கொள்கிறார்கள்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.